ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணிக்கு மிக மிக முக்கியமான தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் வீடியோவை முழுசாக பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மார்னி மார்க்கல், சவுத் ஆப்பிரிக்கா அணியின் வேகப்பந்து வீச்சாளரான மார்னி மார்க்கல் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக நியமிச்சிருக்காங்க. அது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. 100% உண்மை. அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அவர் பதவி ஏற்கிறாரு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மார்னி மார்க்கல் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். நல்ல வேகப்பந்து வீச்சாளர். சவுத் ஆஃப்ரிக்காக்கோசரம் நிறைய டெஸ்ட் மேட்சும் சரி, ODI, T20 நிறைய மேட்ச் விளையாடி இருக்காரு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர்னு சொல்லலாம். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக வந்திருக்காரு. கண்டிப்பாக ரொம்பவே மிக மிக சந்தோஷமான விஷயம். இதுக்கு முன்னே அவர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு தான் பவுலிங் பயிற்சியாளராக இருந்தார். அவங்களது ப்ராப்ளம் இருக்கிறதுனால நிறையா ICC ட்ராஃபிலாம் ஈஸியாக தோத்துடுறாங்க. நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால அந்த அணியை விட்டு வெளியே வந்து இப்போது இந்திய அணிக்கு பயிற்சியாளராக வந்திருக்காரு. கண்டிப்பாக ரொம்பவே மகிழ்ச்சி. இதில் என்ன ஒரு அரசியல் நடந்திருக்குன்னா, நம்ம தளபதி கௌதம் கம்பீர் அவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு பயிற்சியாளராக இருக்கார். அப்படியே மார்னி மார்க்கல் அவரை தான் ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததாக தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி IPL பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணிக்கு பவுலிங் கோச்சு மார்னி மார்க்கல் தான். அதனால் கண்டிப்பாக அதே காம்பினேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காப்புல. பரவாயில்ல, ஒரு நல்ல பவுலர் தான் மார்னி மார்க்கல். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர், நல்ல திங்கிங் பண்ணுற பவுலர். கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம், ஃபாஸ்ட் பவுலிங். அதனால் இவர் வந்திருக்கிறதுனால இந்திய அணிக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். இன்னும் பும்ரா போன்ற, சிராஜ் இதுமாரி போன்ற வீரர்களுக்கெல்லாம் இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்கில்ஸ் கற்றுக்கலாம். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்கு தான் நல்ல ஒரு பிச்சு. அந்த பிச்சிலேருந்து அந்த நாட்டுக்கோசரம் விளையாடி ஒரு பவுலர் வந்திருக்காருன்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட் பவுலிங்களோட ட்ரிக்ஸ் எல்லாமே தெரியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் இந்திய அணிக்கு எந்த மாதிரி ஒரு செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோஹித் சர்மா, கௌதம் கம்பீர், அப்புறம் நம்ம மார்னி மார்க்கல் இவங்களாம் சேர்ந்து தான் இந்திய அணி அடுத்த இந்தியா ஃப்யூச்சரை எடுத்துகிட்டு போகிறதுக்காக கையில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இந்திய அணி பார்க்கலாம் ஃபாஸ்ட் பவுலர் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து சவாலான போட்டிகளாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்து கூட டெஸ்ட் மேட்ச்சு, அப்புறம் நியூசிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச், அது இந்தியாவில் தான் நடக்குது, பெருசாக இல்லை. ஆனால் மார்னி மார்க்கல் சவாலான சீரீஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா சீரீஸு 5 டெஸ்ட் மேட்ச் கொண்ட சீரீஸ் வரப்போகுது. கண்டிப்பாக அதில் மார்னி மார்க்கல் டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா பிச்சு ஃபாஸ்ட் பவுலருக்கு ஃபேவராக தான் இருக்கும். அப்போ எந்த மாதிரி ஒரு ஸ்கில்ஸு கொடுக்குறான்னு சொல்லிட்டு மார்னி மார்க்கல் கண்டிப்பாக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ஸ்கில்ஸ் எடுத்துகிட்டு வராரு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக மார்னி மார்க்கல் வந்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபிள் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.